முழுமையான பயிர் காப்பீடு, முழுமையான இன்சூரன்ஸ் வழங்கிடு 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 வழங்கிடு. ஏமாற்றாதே. இப்கோ டோக்கியோ நிறுவனமே, இப்கோ டோக்கியோ நிறுவனமே, பிரீமியம் தீராதே. வழங்கிடு வழங்கிடு முழுமையான.
தூத்துக்குடி மாவட்ட விவசாயிகளுக்கு கடந்த ஆண்டு மிகப்பெரிய மழையின் காரணமாக ஏராளமான பயிர்கள் முற்றிலும் அழிந்து போய் பெரும் நஷ்டத்தை அனுபவித்தார்கள். அவர்களுக்கு மாநில அரசு உரிய நிவாரணம் என்பது வழங்கியது. ஏற்கனவே விவசாயிகள் பயிர் காப்பீடு செய்த விவசாயிகளுக்கு காப்பீடு மூலமாக இழப்பீடு முழுமையாக வழங்கப்படும் என்று மாநில அரசாங்கம் அப்பொழுது அறிவித்தது. அதன்படி கடந்த பனிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் விவசாயிகளை திரட்டி தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே பெரும் போராட்டத்தை நடத்திய பின்பாக ஒரு நூத்தி எழுபது கோடி ரூபாய் இழப்பீடு என்பது வழங்கப்படும் என்று இன்சூரன்ஸ் துறை தெரிவித்த அடிப்படையில் அன்றைக்கு போராட்டம் விலக்கிக் கொள்ளப்பட்டது. ஆனால் ஒரு சில பகுதிகளுக்கு உளுந்து, பாசி இது போன்ற பயிர்களுக்கு இழப்பீடு என்பது எட்டாயிரத்திலிருந்து ஒன்பதாயிரம் வரைக்கும் கிடைத்திருக்கிறது. ஆனால் பெரும் பகுதி ஓட்டப்பிடாரம், எப்போதும் வென்றான், பசுவந்தனை, வேடநத்தம், கடலையூர், கோவில்பட்டி இந்த வருவாய் பகுதிகளில் வந்து இழப்பீடு என்பது மிக மிக சொற்பமான தொகையை விவசாயிகளுக்கு வழங்கி இருக்கின்றது. இது ஏற்புடையது அல்ல. முழுமையாக இழப்பீடு என்பது வழங்கப்பட வேண்டும். அதற்கு தான் விவசாயிகள் இன்சூரன்ஸ் கட்டியிருக்கின்றார்கள். முழுமையான பயிர் சேதம் என்பது நடந்திருக்கின்றது. அரசு இழப்பீடு நிவாரணம் என்பது வழங்கி இருக்கின்றது. அப்படிப்பட்ட சூழலில் இன்சூரன்ஸ் கம்பெனி மக்களை, விவசாயிகளை ஏமாற்றக்கூடாது என்பதற்காகவும் அதை உடனடியாக கொடுக்கப்பட வேண்டும். மற்ற இடங்களில் எட்டாயிரம் டு ஒன்பதாயிரம் ரூபாய் என்பதை வழங்கப்பட வேண்டும் இந்த பகுதிகளுக்கும் என்ற கோரிக்கையை வைத்து இன்றைக்கு மாவட்ட ஆட்சியரிடம் பெருந்திரள் முறையீடு செய்ய இருக்கின்றோம். அதற்கான போராட்டத்தை இன்றைய தினம் நடத்துவதன் மூலமாக இந்த பகுதிகளுக்கு விவசாயிகளுக்கு இழப்பீடு கிடைக்க வேண்டும். அடுத்து மக்காச்சோளத்திற்கு காமநாயக்கம்பட்டி போன்ற பகுதிகளில் ஏக்கருக்கு எண்பது ரூபாய், பதினாலு ஏக்கருக்கு எண்பது ரூபா, ஐம்பது ரூபா, இது என்ன இழப்பீடு என்று தெரியவில்லை. அதையும் இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர் ஆட்சியரிடம் வந்து முறையிட உள்ளோம். ஆகவே இந்த இப்கோ டோக்கியோ என்கிற தனியார் இன்சூரன்ஸ் கம்பெனி விவசாயிகளை ஏமாற்றி கொண்டிருக்கின்றது. ஆகவே இதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. அதே போல இந்த மிளகாய் வத்தல், அது போன்ற மிளகாய் வத்தல், உள்ளி, கொத்தமல்லி இது போன்ற பயிர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் இழப்பீடு என்னன்னு சொல்றதே இல்லை அப்படிங்கிறதும் இருக்கு. அதையும் இன்றைக்கு மாவட்ட ஆட்சியரிடம் முறையிட இருக்கின்றோம். அதற்கு பின்பாக இந்த நிவாரணம் என்பது கிடைக்கும் என எதிர்பார்க்கிறோம். அப்படி கிடைக்கவில்லை என்று சொன்னால் இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செயல்பட முடியாத அளவிற்கு மக்களையும் விவசாயிகளையும் திரட்டி அடுத்த கட்ட போராட்டத்தை நடத்துவோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.